உடைபடாத முழு நட்சத்திரம் நாலு பாதமும் மிதுனத்தில் இருக்குது. அந்த மிருகசீசங்களும் ரெண்டு பாதம் இந்தண்டே அந்தண்டே இருக்குது. ஆதிசங்கர், ருத்திரன், கருடன், ராமானுஜர் இவங்கெல்லாம் பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை. ஆக திருவண்ணாமலை இடைக்கால சித்தர் இருக்கார்ல, ஆ இடைக்கால சித்தர், அவரை வழிபடு சாலை சிறந்தது.
ஆமாம், இடைக்காட்டு.
சிவந்த மீன்கள் கொண்டதுனால சிவ நட்சத்திரமாகி திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்க்கணும் உடம்பு கொஞ்சம் சத்து இல்லாமல் இருக்கும்.
ம்.
ஏன்னா ராகு நட்சத்திரம் இல்லையா, பாம்பு.
ஓ ஓ பாம்பு.
உடம்பு அப்பப்போ பலகீனம் கொடுக்கும். நல்லா சாப்பிடணும், உடம்பு பார்த்துக்கணும், ஆரோக்கியம் பக்கா இருக்கும், பயப்பட அவசியம் இல்லை.
ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆன்மீக ஜோதிடர், ஜோதிட ஞானி ஐயா மனோகரன் ஐயா வந்து நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்திருக்காங்க. சென்ற நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நம்ம பார்த்துட்டு வர்றோம். இன்னைக்கு வந்து ஐயா வந்து திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி ரொம்ப விளக்கமாகவும் அற்புதமாகவும் சொல்ல போகிறாங்க.
ம்
வீடியோவை கடைசி வரையும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அவங்க என்னென்ன சொல்கிறாங்க, நுணுக்கமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். வணக்கம் ஐயா.
வணக்கம். இப்போ திருவாதிரை நட்சத்திரங்கிறது ராகு பகவான் நட்சத்திரம். ராகுனா பாம்பு.
பாம்பு.
அந்த திருவாதிரை வந்து எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா புதன் வீட்டில் இருக்கார். புதன் பார்க்கணும்னா பெருமாள் வீடு. அந்த பெருமாள் வீட்டில் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சிவன். திரு ஆதிரை, திரு ஓணம். திருனா மதிப்பு, திருவாதிரைன்னா திரு போட்டு வாதிரை, திருவாதிரை சிவனுக்கு நட்சத்திரம். திரு ஓணம் அப்படின்னா பெருமாள் நட்சத்திரம்.
ஆ சொல்லுங்க.
ஆக மொத்தம் பார்க்கணும் பெருமாளுக்கும் திருவோணம், இவருக்கும் திருவாதிரை,
அப்போ வந்து ரெண்டு கடவுளுக்கும் ரெண்டு நட்சத்திரம்.
ரெண்டு நட்சத்திரம்.
ம்.
திருவோணங்கிறது பெருமாளோடது, அது திரு போட்டு முதல் திரு போட்டு ஓணம் போட்டது, ஆ ஓணம் போட்டது.
பெருமாளோடது. ம். திருங்கிற அடைமொழியோட வந்துட்டு. ம்
இது வந்து திரு திருவாரூர் மாதிரி திருன்னு பக்கம் ஆதிரைன்னா திரு ஆதிரை தான் திருவாதிரை.
ம்
இப்போ சிவன் சிவன் நட்சத்திரம் பிறந்தவங்க நல்லா நாட்டியம் பக்கா ஆடுவாங்க.
ம் ம்
சிவன் நட்சத்திரம் பிறந்தவங்க ராகு, அதாவது வந்து சிவன் நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு திறமை பக்கா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், சௌரியமாக இருக்கும். மூணு தொழில் செய்வாங்க.
ம்
ஏன்னா முக்கன் உடையவன், மூணு தொழிலுக்கு அதிகாரம் உண்டு. சிவன் பார்க்க போனாக்கா அன்றைய காலகட்டத்துக்கு உடை உடைபடாத முழு நட்சத்திரம் நாலு பாதமும் மிதுனத்தில் இருக்குது. அந்த மிருகசீசங்களும் ரெண்டு பாதம் இந்தண்டே அந்தண்டே இருக்குது. உடைபடாத நட்சத்திரம் முழு நட்சத்திரம் மிதுனத்தில் இருக்குது. ஆதிசங்கர், ருத்திரன், கருடன், ராமானுஜர் இவங்கெல்லாம் பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை.
ம்.
ராமானுஜர் இருக்கார்ல, ராம் போட்டவர், அவர் பார்க்கணும்னா அவர் பிறந்தது திருவாதிரை நட்சத்திரம்.
ஆமாம், ராமானுஜர். ம்.
கருடன், கருடாழ்வார் இருக்கார்ல, நாச்சியார் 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 கோயிலில், அவர் பிறந்தது திருவாதிரை நட்சத்திரம்.
கரு கருடாழ்வார். ஆமாம்.
ருத்ரன் சிவன் பிறந்த திருவாதிரை நட்சத்திரம். ஆதிசங்கர் ஐயா இருக்காங்கல்ல, அவங்க பிறந்த திருவாதிரை நட்சத்திரம் தான்.
ம்.
ஆக திருவண்ணாமலை இடைக்கால சித்தர் இருக்கார்ல, ஆ இடைக்கால சித்தர், அவரை வழிபடு சாலை சிறந்தது.
ஆமாம், இடைக்காட்டு.
இடது சிவந்த கண், சிவந்த அதாவது இடது சுற்றும் சிவந்த மீன், சிவந்த மீன்கள் கொண்டதுனால சிவ நட்சத்திரமாகி இது திருவாதிரை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க ராகு நட்சத்திரம், மனைவி வகையில் தொல்லை இருக்கு. ஏன்னா உபயராசிக்கு ஏழாம் பாதகாதிபதி மிதுனங்கிறது உபயராசி. மனைவியை பார்த்து திருமணம் செய்யலாம்.
ம்
என்னதான் பாதி உடம்பு சிவனுக்கும் பார்வதியும் கொடுத்தாலும் ரெண்டு பேரும் சண்டை வந்துட்டு சரிங்களா?
ஆமாம்.
சிவன் பார்வதி சண்டை வந்துட்டு கோச்சிக்கிட்டு அவங்க அப்பா பக்கம் போயிட்டு அப்பா வந்து சேர்ந்தாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி வந்து மனைவி உபயராசிக்கு ஏழாம் அதிபதி பாதகாதி என்பது ஜோதி எல்லாருக்கும் தெரியும். இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க திருவாதிரை நட்சத்திரமாக இருந்தாலும் சரிங்க, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரிங்க, புனர்பூசம் இருந்தாலும் சரிங்க, பொண்டாட்டி வகையில் ச சரியான பொருத்தம் பார்த்து ஒரு ஜோசியருக்கு நாலு ஜோசியர்கிட்ட போய் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது நல்லது ஆச்சுங்களா.
ம்
அடிக்கடி ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம் வந்து மிதுனம், மிதுனங்கிறது புதன் வீடு, புதன் வந்து புலவன், அது ஏழாம் அதிபதி அப்படின்னு போன குரு தனுசு, குருங்கிறது ஆசான்.
ம்
வாத்தியார் என்ன சொல்கிறான், நான் தாண்டா உயர்ந்தவங்கிறான். புலவன் என்ன சொல்கிறான், நான் தாண்டா உயர்ந்தவங்கிறான். அதனால் ரெண்டு அறிவாளியும் ஒரு வீட்டில் இருந்தால் செத்த சுத்தப்பட்டு வராது.
ஆமாம்.
அதனால் பொருத்தம் பார்த்து நல்லா செய்யணும். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்க்கணும் உடம்பு கொஞ்சம் சத்து இல்லாமல் இருக்கும். ஏன்னா ராகு நட்சத்திரம் இல்லையா, பாம்பு, உடம்பு அப்பப்போ பலகீனம் கொடுக்கும்.
ஓ ஓ பாம்பு.
நல்லா சாப்பிடணும், உடம்பு பார்த்துக்கணும், ஆரோக்கியம் பக்கா இருக்கும், பயப்பட அவசியம் இல்லை. பிள்ளைகள் வகையில் நட்டங்கள் நிறைய ஏற்படும்.
ம்
பிள்ளைங்க சேட்டை கொடுக்கும். பிள்ளைங்கள் பார்க்கணும்னா செல்லம் கொடுக்கக்கூடாது. பிள்ளைகள் செல்லம் கொடுக்கணும். எதுக்கு செல்லம் கொடுக்குமோ செல்லம் கொடுத்துட்டு பாக்கி லகானை பிடிச்சி இழுத்து போகணும். பிள்ளைங்கள்லாம் நிறைய நட்டத்தை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரம் போகிறவங்க அத்தனை பேருக்கும்.
ம்
இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நிறைய பேசுவார்கள். வாயால் பேசுகிற வேலை, வக்கீல், வாத்தியார், அதிகாரி, புரோக்கர், எங்களை மாதிரி ஜோசியர், இந்த மாதிரி நிறைய பேச.
ம்
ஏன்னா திருவாதிரை புதன் மனை, ஜோசியர்லாம் புதன் மனை, வியாபாரிகள்லாம் புதன் மனை ஆச்சுங்களா.
புதன்மனை.
இந்த கமிஷன் தரகு வியாபாரி எல்லாம் வாயால் பேசியே பொழைச்சிக்குவாங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு காசு மேலே குறி இருக்கும்.
ஆமாம். ம்
காசு காசு மேலே குறி பக்காவாக இருக்கும்.
ம்
திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்கணும்னாக்கா உடம்பை தேர்த்திக்கணும். மனைவி பார்க்கணும்னாக்கா தொல்லையில் இப்போ பொருத்தம் பார்த்து அழகாக நல்ல பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யலாம். அறிவுள்ள மனைவி வரும். மனைவி பொறுத்த வரைக்கும் மனைவி பொறுத்த வரைக்கும் தன்னை விடாது, எங்கே போனீங்க என்ன பண்ணீங்க அப்படியெல்லாம் கண்டிக்கும்.
ம்
இதிலே ஒரு சண்டை வரும்.
ம்
எங்கே அங்கே நீங்களும் என்ன கொஞ்சம் சண்டை வரும். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சொத்து பக்காவாக இருக்கும்.
ம் ஆமாம்.
காடு கரம்பை, ராகு இல்லையா, காடு கரம்பை. இந்த டவுனில் ராகு பாம்பு விளையாது.
ம்
இந்த காடு கிராமத்து பக்கம் வாழ நிறைய வாய்ப்பெல்லாம் உண்டு பண்ணும். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்க்கணும்னாக்கா வந்து மனைவி பார்க்கணும்னாக்கா வந்து லட்சுமிகரமாக இருப்பாங்க, அருமையாக இருப்பாங்க, ஜம்முன்னு இருப்பாங்க, மகா சக்தி வாங்கியதாக இருப்பாங்க.
ம்
ஏன்னா வந்து சக்தி தானே ஒரு மனைவி இருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க அப்பாரெல்லாம் பார்க்கணும் பரம்பரை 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 ஒரு கோடீஸ்வரன், அந்த அளவுக்கு அதிகாரம் உண்டு. அந்த காலத்தில் பண்ணலாம் இல்லை, அந்த மாதிரி இருப்பாப்புல இருப்பாப்புல.
ஆமாம்.
அப்பாவோட வீடு இவருக்கு சுத்தப்பட்டு வராது.
ம்
திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இவர் சம்பாரித்து இல்லை அப்பா சொத்து சொத்துலேருந்து பாகத்தை காசை வாங்கிட்டு தனியாக வீடு கட்டி இவர் இஷ்டத்துக்கு வாழ வாய்ப்பு உண்டு. பாம்பு தனி புந்தில் வாழும்.
ம்.
ஆனால் பாம்பு மாதிரி விஷமத்தனம் கிடையாதுங்க. அதாவது பார்க்கணுனாக்கா வந்து காசு மேலே குறியாக இருப்பார். கொஞ்சம் வெக்கம் தயக்கம் சந்தேகம் மந்த புத்தி காரியங்கள் தான் வந்தாலும் ஆமை வேகம் ஜெயிப்பார். ஏன்னா உபயராசி, உபயராசின்னு பார்க்கணும் ஆமை வேகம் தான். சரராசி மேசராசி அப்படின்னு பார்க்கணும் ஆற்றுல தண்ணி ஓடுற மாதிரி, சிரத்தில் த சிரராசிக்காரங்க வாய்க்கால் தண்ணி ஓடுற மாதிரி, மிதுன ராசி அப்படின்னு பார்க்கணும் உபயராசி, அந்த தண்ணி கடற்கரை தண்ணி மாதிரி அங்கேயே வற்றி அங்கேயே ஊறும்.
ம்.
அதனால் வந்து பார்க்கணுனாக்கா அவர் பார்க்க தனியாக தனியாக இருக்க விரும்புவார், தனிமையில் இருப்பார், தனிமை விரும்ப விரும்புவார்.
ம். தனி தனிமை விரும்பி.
கிராமத்தில் வாழ வாய்ப்பு உண்டு. ஆனால் பயங்கர கஷ்டங்கள்லாம் வந்து தூள் பொடி ஆக்கிடுவார். பயமில்ல. நமச்சிவாய மந்திரத்தான் ஓதணும். திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு ராகு திசை வரும். ஒவ்வொரு நாளும் ராகு காலத்தில் கோயில் பூட்டித்தாலும் பரவாயில்லைங்க, அந்த ஏழு கிழமை ராகு காலத்தில் கோயில் வெளியே சூட கொடுத்தாங்கனாக்கா அந்த ராகு நட்சத்திரம் பிறந்தவங்க அத்தனை பேருக்குமே வாழ்வில் வளம் பெறலாம். திருவாதிரை சுவாதி திருவாதிரை திருவாதிரை சுவாதி சதயம் இந்த மூணு பார்க்க ராகு நட்சத்திரம்.
ஆமாம்.
இந்த ராகு நட்சத்திரம் பிறந்தவங்க ராகு கால நேரத்தில் எந்த சாமி வேணாலும் கும்பிடலாம்.
ம்.
சில சில ராகு கால நேரத்தில் கோயில் பூட்டியிருக்கோம், வெளியில் சூடத்தை கொளுத்திட்டு கலசத்தை படுத்து கும்பிட்டு வந்தால் இந்த மூணு நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் வளம் பெறலாம்.
ம். ம்.
அந்த அந்த அளவுக்கு அதிகாரம் உண்டுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆறாம் ஆறாம் அதிபதி அப்படின்னு பார்க்கனா நோய் பிணி கடன் பற்றி ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. மனைவிக்கு வயிறு சம்மந்தப்பட்ட வியாதி உண்டு பண்ணும், உடல் சம்மந்தப்பட்டது வயிறு சம்மந்தப்பட்ட வியாதியெல்லாம் உண்டு பண்ணும்.
ம்.
உண்டு பண்ணுன்னு பார்க்கனாக்கா வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்கெல்லாம் பார்க்கணுனாக்கா பயணத்துக்கு வெற்றி உண்டு.
ம்.
மனைவி விட்டு கொஞ்சம் ஒதுங்கி பிரிஞ்சுக்க வாய்ப்பு உண்டு. திருவாதிரைன்னு பார்க்க ராகு நட்சத்திரம் கொஞ்சம் தோஷம் தானே, அவங்களால வந்து மனைவி விட்டு ஒதுங்கி பிரிஞ்சுக்கணும்.
ம்.
பயணம் போகிறாங்க இல்லையா, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தங்கிட்டு வர வாய்ப்பு உண்டு.
ஆமாம்.
ஆனால் பிள்ளைகளை கண்டிப்பாக வளர்க்கணும்.
ம்.
பிள்ளைகளால் பார்க்கணும் சுகம் கிடைக்காது. பிள்ளைகளை சுகத்தை வந்து பெத்த அப்பா யாரும் எதிர்பார்க்க மாட்டான், நல்லா இருந்து பார்ப்பான்.
ஆமாம்.
அந்த பிள்ளைங்களால் பார்க்கணும் இப்போ தெண்ட தண்ட செலவு அங்கே ஒம்பது திட்டு இங்கே ஒம்பது திட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தப்பெல்லாம் வரும். அது கண்டிப்பாக வளர்க்கணும் பிள்ளைகளை. ஆனால் பிள்ளைங்களாம் படிக்கும், படித்து முட்டாளாக இருக்கும். படிக்காத முட்டாள் வேறு. இப்போ பிள்ளைங்க நல்லா படித்து முட்டாளாக இருக்கும். திருவாரூரத்தில் பிறந்தவங்கன்னு பார்க்கணுனாக்கா பிள்ளைங்கள்லாம் திருவாதிரை பாம்பு வாயில் விஷம் வச்சுருக்கும் இல்லையா, பிள்ளைங்கள்லாம் மருத்துவ லைனுக்கு அதிகாரம் உண்டு.
ஆமாம். ம். ம். ம்.
மருந்து மருந்து வாயில் விஷம் ஆ ராகுனால பார்க்கணும் விஷம், மருந்தில் விஷம் தானே.
மருந்து. ராகுனாலே மருந்து, விஷம். ஆமாம்.
இந்த எலக்ட்ரிக் லைன் இதெல்லாம் விஷமத்தனமான தொழில் செய்ய வாய்ப்பு உண்டு. திருவாரூரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்க்கணுனாக்கா இன்னைக்கு காலகட்டத்துக்கு மூணு மூணு தொழில் செய்ய வாய்ப்பு உண்டு.
ம்.
மூ எவ்வளோ கடன் வந்தாலும் அடைச்சிருவாங்க. திருவாரூர் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பமான வரைக்கும் மூணு வீட்டுக்கு அதிகாரம் உண்டு.
ஓ.
மூணு வீடுனா ஒரு வீடு தங்கியிருந்து ரெண்டு வீடு வாடகைக்கு வருவாங்கள்ல, அந்த தன்மைகள் அதிகாரம் உண்டு.
ஆமாம்.
திருவாரூர் நட்சத்திரக்காரங்களுக்கு ம மருந்து செலவு வந்தாக்கா அதெல்லாம் ஆதாயம் தான். ஒரு பயிருக்கு வந்து பார்க்கணும்னா பூச்சி பிடிச்சா உரம் போகிறோம் இல்லையா, அது எப்படி செழிப்பாக இருக்குது.
ஆமாம்.
அந்த மாதிரி உடம்பு சரியில்லைனாக்கா பார்க்கணும்னாக்கா வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம்.
மருந்து வைத்தியம் பார்த்து உடம்பு ஸ்ட்ரென்த் ஏறும்.
ம்.
அந்த அளவுக்கு அதிகாரம் காமிக்குதேன். நல்லா பேசுவார், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. தூங்கும் போது அவ்வளோ கனவுகள் வரும்.
கனவுகள் வரும்.
ம் பகலில் டீ போடுற மாதிரியே கனவுகள் நிறையா வரும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு.
ம்.
பயப்படணும் அவசியம் இல்லை. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை பொறுத்தவரைக்கும் உடம்பு பலகீனமாக இருக்கிறதுக்கு அப்பப்போ டானிக்கை போக்குவது சாப்பிட்ருவோம். ஆனால் ஆயில் கட்டி உண்டு, பயப்படணும் அவசியம் இல்லை. நமச்சிவாய மந்திரத்தை தான் ஓதணும். நமச்சிவாய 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 மந்திரம் ஓதணும். கூடுமான வரைக்கும் ராகுகால நேரத்தில் சிவன் கோயில் பூட்டிதா கூட சிவன் கோயில் வெளியே சூடம் கொளுத்தி கும்பிடலாம். ஒரு நாள் ராகுகாலம் மாறி மாறி வரும்.
ஆமாம்
இல்லைனாக்கா மழை பெஞ்சு வச்சுங்களேன், வீட்டிலே பார்க்க சாமி ரூமில் சூடத்தை கொளுத்தி இருக்கலாம். ஒரு ஆஃபீஸ் போனாலும் வச்சுங்களேன், ஆஃபீஸிலே பார்க்கணும் விநாயகர் ஃபோட்டோ இது ஒரு ஃபோட்டோ இருக்கு இல்லையா காலண்டரு, அதில் சூடத்தை அப்படி காமிக்க வேண்டியதான்.
ஆமாம்.
இல்லைன்னா ராகுகால நேரத்தில் அப்படி சூடம் காமிச்சாங்கன்னா அக்கம் பக்கம் சாப்பிடலாம் பரியாசம் பண்ண வச்சுங்களேன், அவங்க ராகுகால நேரத்தில் முருகன் ஃபோட்டோ கும்பிட்டாக்கா பக்காவாக இருக்கும்.
ரா ராகுகால நேரத்தில். ம். இது
திருவாதிரைங்க ராகு நட்சத்திரம்.
இது இது வந்து இது வந்து தினந்தோறும் செய்யணுமா?
ஆ தினந்தோறும் செய்யறது நல்லது, ஒரு காரியங்களை வெற்றி கிடைக்கும்.
நல்லது. ராகுகால. ம் ம்
ராகு ராகு நட்சத்திரம் பிறந்தவங்க சுவாதி திருவாதிரை இந்த நட்சத்திரம் ராகு நட்சத்திரம், இதில் பிறந்தவங்க ராகு நேரத்தில் எந்த சாமியை கும்பிட்டாலும் வாழ்வில் வளம் பெறும்.
ம்.
திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்க போனாக்கா செலவு கொஞ்சம் ஒரு மாதிரியாக செலவு தான் ஏற்படும். ஆடம்பர வாழ்க்கை இருக்காது. திருவாதிரை வந்து சிவன் நட்சத்திரம். சிவன் பார்க்க போனால் பாருங்கள், பாம்பை தான் எடுத்து போட்டிருப்பார். கிருஷ்ணன் நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கணுனாக்கா வந்து நகை நட்டெல்லாம் போட்டு சில்லு இருக்கும். சிவன் கோயில் போனீங்கன்னா வெறும் கருங்கல்லாக இருக்கும். இந்த பெரிய இது ராமகோட்டை கோயில் இருக்குல்ல, விஷ்ணு கோயில் போனாக்கா நல்லா இப்போ ஒசைக்கெல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்கும். ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க. சிறுவார் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து மதிக்கலன்னா அவங்க ம அவங்கள அதை பற்றி பெருசு படுத்த மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க. திருவாரூர் நட்சத்திரம் பார்க்க பார்க்க போனாக்கா வந்து இடைக்காட சித்தர் சால சிறந்தது.
திருவண்ணாமலையில்.
ஆமாம், திருவண்ணாமலை.
ம்.
அவர் ஃபோட்டோவை நெட்டில் வரவழைச்சி வணங்கலாம், ஒன்றும் பயம் இல்லை.
ம்.
சிவந்த விண்மீன்கள், அதாவது வந்து சிவந்த விண்மீன்கள் கூட்டம், அதுவே சிவ சிவன் வலை சிக்கி சிவாய நமன்னு உருவம் படைத்தது. நடனப்பிரியர், நல்ல நடனப்பிரியர், டான்ஸ். திருவண்ணாமலையில் பிறந்த பெண்கள் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க,
கலை ஆரோக்கியம், கலை வந்து நல்லா வருவாங்க.
நல்லா ஒரு கலை நல்லா டான்ஸ், பரதநாட்டியம் நல்லா ஆடுவாங்க. ஏன்னா நடராஜர் இல்லையா?
நடராஜர்.
ஆ, மிதுன ராசி நடராஜர் இல்லையா? ம்
நீங்கள் இது வரைக்கும் ரொம்ப அருமையாகவும் ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப துல்லியமாகவும் திருவாதிரை நட்சத்திரத்தோட பலன்களை பற்றி ஐயா சொன்னாங்க.
ம் ஆ ஆமாம்.
மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் ஐயாவோட நம்பரை நாங்கள் வீடியோ கீழே தருவோம்.
ம்
நீங்கள் நேரடியாக ஐயாவை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
ம்
உங்கள் ஜாதகத்தை அனுப்பி கூட நீங்கள் கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
ம் ம்
இது வரைக்கும் எங்கள் நிகழ்ச்சியை பார்த்த நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் நம்ம வந்து விளக்கமாக சந்திப்போம்.
ம்
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.